அடுத்ததாக குடும்பவாழ்வில் சான்றுவழங்குதல் என்ற தலைப்பிலே ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில செயலாளர் ஜனாப் V.S.MOHAMED அமீன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள். இந்த உரையை தொடர்ந்து மகரிப் தொழுகைக்கான இடைவேளை விடப்படும். தொழுகைக்கு அந்தந்த பகுதியில் பெண்களுக்கு பெண்கள் பகுதியிலையும் தொழுகைக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு அந்த சைடில் உதவி செய்கிறதுக்கு அந்த பக்கமும் இருக்குது, பின்னாடியும் இருக்குது. ஆண்களுக்கு மட்டும், ஆண்களுக்கு பின்பக்கமும் உதவி செய்யக்கூடிய வசதி செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த தொழுகை நேரத்திற்கு சரியான முறையில் நீங்கள் வந்து சேரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக ஜனாப் V.S.MOHAMED அமீன் சாஹிப் அவர்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால அல்லாஹ் தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். வ கதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸதன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ் வ யகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா. அல்ஹம்துலில்லாஹ். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது அன்பும் அருளும் அகில உலகத்திற்கெல்லாம் அருளாக அருள் பெறும் கொடையாக அனுப்பப்பட்ட அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்லடியார்கள் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனை இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து. ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் சென்னை மாநகரத்தின் சார்பாக மக்களுக்கு சான்று வழங்குங்கள் என்ற தலைப்பில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சென்னை மாநகர மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில தலைவர் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் அவர்களே, மாநில துணைச் செயலாளர் அவர்களே, செயலாளர்களே, ஆலோசனை குழு உறுப்பினர்களே, இந்த மாநாட்டிற்கு திரளாக வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, கடல் கடந்தும் தொலைவிலிருந்து நேரலையின் வாயிலாக இந்த நிகழ்வை கண்ணுற்று கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் செலவாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ் வ யகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா. மேலும் இவ்வாறே முஸ்லிம்களாகிய உங்களை நாம் உம்மத்தன் வசத்தன் என்று சொல்லக்கூடிய சமநிலை உள்ள சமுதாயமாக நாம் ஆக்கினோம். நீங்கள் மக்களுக்கு சான்று வழங்க வேண்டும் என்பதற்காகவும் இறை தூதர் உங்களுக்கு சான்று வழங்க வேண்டும் என்பதற்காகவும் தான் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றார். இறை தூதர்கள் நமக்கு சான்று வழங்கிவிட்டார்கள்.
ஆனால் நாம் இப்பொழுது சான்று வழங்கக்கூடியவர்கள். என்ன சான்று வழங்கப் போகின்றோம்? நாம் நம்பிக்கை கொண்ட அந்த ஈமானின் மெய்மையை இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதுதான் நாம் வழங்க வேண்டிய சான்று. நமது ஈமானியுடைய தகத்தக ஒளியின் காரணத்தினால் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நெஞ்சு நிமிர்த்து நிற்கக்கூடிய ஒரு படை பட்டாள வரிசையில் முதன்மை வீரர்களாக நாம் நிற்க வேண்டும். இது சத்திய மார்க்கம் என்பதற்கான உரைகள் யார் என்று சொன்னால், நடமாடும் இஸ்லாமாக நீங்களும் நானும் திகழ்ந்திட வேண்டும். எந்த கொள்கையை, எந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கொள்கையை நெஞ்சில் ஏந்தி இருக்கின்றோமோ அந்த கொள்கையின் அடிப்படையில் அச்சு அசலாக வாழ்ந்து இந்த உலகத்திற்கு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பதுதான் சான்று வழங்குவதனுடைய அடிப்படை தத்துவம். இந்த கலிமாவினுடைய சுவையை ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இதர மத சகோதரர்கள் புத்தகத்தை பார்த்தோ திருக்குரானை பார்த்தோ தெரிந்து கொள்வதை விடவும் ஒரு முஸ்லீமை பார்த்து இதுதான் இஸ்லாம், இவன்தான் முஸ்லீம் என்று என்றைக்கு புரிந்து கொள்கின்றானோ, அப்படி புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் வாழ்கின்றீர்களோ அதுதான் சான்று வழங்குதல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் நாம் சான்று வழங்க வேண்டும்? வாழ்வினுடைய அனைத்து துறைகளுக்கும் நாம் சான்று வழங்க வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் என்பது மதம் அல்ல. இன்னும் சொல்வதானால் இறை தூதர்கள் எங்கெல்லாம் சான்று வழங்கி இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் சான்று வழங்க வேண்டும். இறை தூதர்கள் எப்படி சான்று வழங்கி இருக்கின்றார்கள்? இந்த குறுகிய நேரத்தில் குடும்ப வாழ்வில் எப்படி சான்று வழங்குவது என்பதை, சான்று வழங்குவதின் ஒரு சிறிய பகுதியை நான் இந்த நேரத்திலே விளக்கி கூற விரும்புகின்றேன். இறைவனையும் இறை தூதரையும் ஈமான் கொண்ட ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எந்த குடும்பம் உதாரணமாக திகழ்கிறதோ அதுதான் இஸ்லாமிய குடும்பம். என்னுடைய வீட்டை பாருங்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி ஒரு இல்லத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்களோ அந்த இல்லத்தை காண விரும்புகின்றீர்களா? 1400 ஆண்டுகளுக்கு முன்பு செல்ல வேண்டாம், இதோ என் வீட்டிற்கு வந்து பாருங்கள். இஸ்லாம் என்றால் என்ன, ஒரு இஸ்லாமிய குடும்பம் என்றால் என்ன, என் வீட்டிற்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய நெஞ்சுரம் உங்களுக்கு என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் இந்த குடும்பத்தினால் நீங்கள் சான்று வழங்கக்கூடியவர்கள். இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? IFT அரங்கில் இருக்கக்கூடிய நூல்களை வாங்கி படியுங்கள், சமரசத்தில் வருகின்ற கட்டுரைகளை படியுங்கள், திருக்குரான் வசனத்தை படியுங்கள், எங்கள் தலைவர்கள் மேடையிலே உரத்து முழங்குகின்றார்களே இந்த பயான்களை எல்லாம் கேளுங்கள். ஆனால் அதையும் தாண்டி மக்கள் உங்களை பார்ப்பார்களே, அதற்கு நீங்கள் சான்றாக, செயல் சான்றாக நீங்கள் வழங்க வேண்டும். ஒரு இதர மத சகோதரன் ஒரு இஸ்லாமிய வீட்டில் வந்து தங்குகிறான் என்று சொன்னால், உங்களை சார்ந்த ஒரு இதர மத சகோதரனை உங்கள் வீட்டில் வந்து தங்க சொன்னால், அவன் ஒரு 3 நாள் உங்கள் வீட்டில் தங்கிவிட்டால் அவனுக்கு தெரிந்து விட வேண்டும் ஒரு இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று.
ஆனால் அப்படி தங்க வைத்து பார்த்தால் அவன் என்ன சொல்லுவான்? எங்க வீட்டை விட உங்க வீடு மோசமாக இருக்க பாய் என்று சொன்னால் பொய்ச்சான்று வழங்கியவர்கள். இஸ்லாத்தை நாம் உள்ளத்தில் ஏந்தி கொண்டு அதற்கு மாற்றமான ஒரு செயலை வெளிப்படுத்திய கொடுங்குற்றத்திற்கு இரையான இல்லம் நமது இல்லமாக திகழ்ந்துவிடும். இதர மத சகோதரர்கள் அழைச்சு தான் பாருங்களேன், எங்க வீட்டுல 2 நாள் தங்கி இருங்க என்று சொல்லட்டும், பார்க்கட்டும் அவன் எப்படி இருக்குன்ட்டு. என்றைக்கு அவன் சொல்கின்றான், அந்த பாய் வீட்டுல போய் தங்கின எவ்வளவு ஒழுக்கமான இல்லம், எவ்வளவு அமைதியான இல்லம், எவ்வளவு இன்பமான இல்லம், எவ்வளவு கட்டுக்கோப்பான இல்லம் என்று அவன் என்றைக்கு பிற மக்களிடம் போய் சொல்கின்றானோ அன்றைக்குத்தான் இந்த தீன் மேலோங்குவோம், நாமும் மேலோங்குவோம். நபிமார்கள் அனைவரும் குடும்பத்திற்கு சான்று வழங்கக்கூடியவர்களாக திகழ்ந்திருக்கின்றார்கள். இஸ்லாம் ஏனைய மதத்தை போல ஒரு மதம் அல்ல. இங்கே இருக்கக்கூடிய இறை தூதர்களை குறித்து இறைவன் சொல்கின்றான். திருமறையை நீங்கள் படித்து பாருங்கள். முதல் மனிதரே குடும்பத்துடன் அறிமுகப்படுத்துகிறான், தனி மனிதராக அறிமுகப்படுத்தவில்லை. ஆதம் ஹவ்வா என்று சொல்லக்கூடிய ஒரு இணையாக, ஒரு ஜோடியாக இந்த உலகத்திற்கு முதல் மனிதனை இறைவன் அறிமுகப்படுத்துகின்றான் குடும்பமாக. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை புரட்டி பாருங்கள். ஒரு இஸ்லாமிய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சான்று வழங்கினார்களே, அந்த சான்றுகளை எல்லாம் பாருங்கள், நெஞ்சம் பதை பதைத்து போகும். தந்தை இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கின்ற ஆசர், ஆனால் மகனுக்கு அந்த ஈமானிய வலிமை வந்து விட்டது என்று அந்த மகனுக்கும் தந்தைக்குமான அந்த போராட்டம் இருக்கிறதே, சான்று வழங்குவதில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று சொன்ன சாட்சிகள் அவைகள். தன் அன்பு பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், மனைவி ஹாஜிரா அம்மையாகட்டும், அவர்களிடம் அவர்கள் நடந்து கொண்ட விதம் இருக்கிறதே, அதுதான் இல்லத்திற்கு நாம் கட்டி எழுப்ப வேண்டிய சான்றுகள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்து பாருங்கள். அவருடைய சகோதரி ஃபிரௌனுடைய அந்த பெரும் கோட்டைக்குள் நுழைந்து என் சகோதரனை காப்பாற்றுவதற்காக ஒரு அக்கா துடிக்கின்றாளே, அங்கே நீங்கள் சான்று வழங்குவதுடைய பாச போராட்டத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து இறைவன் சொல்லி காட்டுகின்றான், யா ஈசா இப்னு மரியம், மரியமின் குமாரன் ஈசா என்று சொல்லி தந்தையுடன் அடையாளப்படுத்துகின்றான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தாயுடன் அடையாளப்படுத்தி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பவியல் வாழ்க்கையை நீங்கள் புரட்டி பாருங்கள். தன்னுடைய மகன் இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள தயங்குகிறான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த பாச போராட்டம், அந்த கொள்கை போராட்டமாக மாறக்கூடிய அந்த காலகட்டத்தை பாருங்கள். வெள்ள பிரளயம் வருகின்றது. மகனை பார்க்கின்றார். என் அன்பு மகனே, நான் சத்தியத்தில் இருக்கின்றேன், இந்த சத்தியத்தை நீ ஏற்றுக்கொள் என்று சொல்கின்றார். மகன் சொல்கின்றான், போ போ, எனக்கு தெரியும் எப்படி என்னை பிழைத்துக் கொள்ள வேண்டும். எருக்கப் மானா, என் அன்பு பிள்ளையை ஏறிக்கொள் என்னுடன். இல்லை, வெள்ளம் வந்துவிட்டது. இந்த வெள்ளம் முகடுதட்டு நிற்கும் போது அந்த பிள்ளை சொல்கின்றான், மலை உச்சிக்கு சென்று நான் பிழைத்துக் கொள்வேன். நம் பிள்ளைகள் அப்படித்தானே பேசுகிறார்கள். தந்தையிடம் வியாக்கியானம் பேசுவதில் பிள்ளைகள் கெட்டிக்காரர்கள். அந்த பிள்ளையும் அப்படித்தான் பேசினான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கலங்கி போகின்ற தருணங்கள். எனவே நான் நபிமார்கள் எல்லாம் துறவிகள் அல்ல.
இந்த வாழ்க்கை முழுவதும் அவர்கள் மனைவி மக்களுடன் வாழ்ந்து காட்டியது. அதுதான் நீங்கள் இல்லத்திற்கு சான்று வழங்குங்கள். நபிமார்கள் எப்படி தங்களுடைய இல்லங்களில் சான்று வழங்கினார்களோ, அண்ணலும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மனைவிகளுடன் மக்களுடன் எப்படி வாழ்ந்திருந்தார்களோ, எப்படி தன்னுடைய இல்லத்தை கட்டி எழுப்பினார்களோ, அதன் அடிப்படையில் நம்முடைய இல்லங்களை கட்டி எழுப்ப வேண்டும். இன்றைக்கு நாம் என்ன சான்று வழங்கி கொண்டிருக்கின்றோம்? முஸ்லிம்கள் சான்றை வழங்கல் என்று சொல்ல முடியாது. இல்லத்தில் நாம் சான்று வழங்குகிறோமா? வழங்குகிறோம். இன்றைக்கும் முஸ்லிம்கள் வீட்டில் சிசு கொலை இல்லை, சான்று வழங்குகிறோம். எந்த குடும்பமும் பெருமளவில் இதை ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது முஸ்லிம்கள் சிசு கொலை செய்வதில்லை, கருக்கொலை செய்வதில்லை, பெண்களை நசுக்குவதில்லை. எல்லாம் ஒப்பீட்டளவில் மக்கள் புரிந்து கொள்கிறார்கள், இஸ்லாமிய குடும்பத்தில் இதெல்லாம் இல்லைண்டு. வரதட்சணை கொடுமை இருக்கிறதா என்றால் ஆங்காங்கே எல்லா இடத்திலும் இருப்பது போல் இருந்தாலும் இஸ்லாமிய குடும்பங்களில் வரதட்சணை கொடுமை இல்லை, எல்லாம் சான்று வழங்குகிறோம். இஸ்லாமிய முதியோர் இல்லம் இருக்கிறதா? இல்லை. பிற மதத்தவர்கள், இதர மத சகோதரர்கள் ஆச்சரியத்துடன் இமைகளை விரித்து பார்க்கின்றார்கள். முதியவர்களை மதிப்பதற்கு இந்த மார்க்கம் எப்படி கற்றுத்தருகிறது? இதெல்லாம் சான்று வழங்குகிறோம். ஆனால் நாம் இதை போல வாழ்வின் அனைத்து துறைகளுக்கும் சான்று வழங்க வேண்டுமா அல்லவா? நாம் ஏன் சான்று வழங்க வேண்டும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளணும். சான்று வழங்கணும் இல்லை, எதற்காக சான்று வழங்கணும்? ஒரு நல்ல பாயா வாழ்ந்துட்டு போனா போதும், அல்லாஹ் முன்னாடி கணக்கு காட்ட வேண்டும் என்பது ஒன்று அடிப்படை. ஆனால் குடும்பத்தின் வீழ்ச்சி என்பது சகோதரர்களே சமுதாயத்தினுடைய வீழ்ச்சி. சமுதாயத்தினுடைய வீழ்ச்சி என்பது நாட்டினுடைய வீழ்ச்சி, நாட்டினுடைய அழிவு. என்னடா இது, ஒரு குடும்பம் வீழ்ந்ததுன்னா நாடு எப்படி அழியும்? எட்வர்ட் கிப்பன் சொல்கின்றான், ரோம சாம்ராஜ்யம் வீழ்ந்து நொறுங்கியதற்கான காரணம் 5. ரோம பேரரசு ஏன் வீழ்ந்தது தெரியுமா? ரோம சாம்ராஜ்யத்தில் மனமுறிவுகள் நிகழ்ந்ததுதான் ரோம சாம்ராஜ்யம் வீழ்ந்தது என்கின்றான் வரலாற்று ஆசிரியர் எட்வர்ட் கிப்பன். குடும்பம் என்பது சீரழிந்தால் அந்த நாடு சீரழிஞ்சு போய் நாசமா போய்விடும். அதை தான் சொல்கின்றான், அதிக வரி வசூல் செய்து மக்களை இலவசங்கள் பின்னால் அலைவிட்டார்கள், ரோம் வீழ்ந்தது. விளையாட்டுக்களை வெறித்தனமாக மாட்டி காட்டு மிராண்டிகளாக விளையாட்டு பின்னாலே ஓடினார்கள், ரோம் அழிந்தது. மக்களின் தேவைகளை உணராமல் படைக்கலன்களை வாங்கி குவித்தார்கள், ரோம் அழிந்தது. திருமண மனமுறிவுகள் அதிகமானது, ரோம் அழிந்தது. சமயம் மார்க்கம் என்பது வெறும் குறியீடாக மாறி சமயங்கள் தினசரி வாழ்க்கைக்கு சம்பந்தம் இல்லாமல் ஆனதே, அதனால் தான் ரோம் அழிந்தது என்று எட்வர்ட் கிப்பன் சொல்கின்றான். இன்றைக்கு இது சிந்தனை யுத்தத்தின் காலம். எத்தனை போர்ப்படைகளையும் நாம் எதிர்கொள்ளலாம், ஆனால் சிந்தனை யுத்தத்தில் செத்து மடிகின்றோம் சகோதரர்களே. சிந்தனை, மைண்ட் வார், சிந்தனையை நோக்கி இன்றைக்கு நம் மீது தாக்கப்படக்கூடிய யுத்தம் ஆயுத யுத்தம் அல்ல. நாம் பாதுகாப்பான ஒரு நாட்டிலே இருக்கின்றோம், பாதுகாப்பான மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சிந்தனை யுத்தம் இரண்டு வகையிலே தொடர்க்கப்படுகிறது. ஒன்று குடும்ப அமைப்புகளின் மீது தாக்கப்படக்கூடிய ஒரு எரிகுண்டுகளாக, இன்னொன்று குடும்ப அமைப்பின் ஒழுக்கத்தின் மீது கை வைக்கின்றார்கள். இந்த ஒழுக்கத்தையும் கை வச்சு குடும்ப அமைப்பையும் சீரழிஞ்சா அவன் கீழே விழுந்துருவான். எத்தனை பெரிய அறிஞனாக எப்படி இருந்தாலும் சரி, ஒழுக்க விழுமத்திலே அவனை கை வைத்தால் அவன் கீழே விழுந்து விடுகின்றான் என்பதுதான் இந்த சிந்தனை யுத்தத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஆனால் ஒழுக்க விழுமங்களின் மீது தாக்குதல் நடத்தப்படும் போது நாம் எப்படி சான்று வழங்க வேண்டும் என்பதுதான். இன்றைக்கு மேற்கத்திய கலாச்சாரம் மெல்ல மெல்ல ஊடுருகிறது. காதல் என்றார்கள், கட்டற்ற சுதந்திரமாக காதல் அலைய ஆரம்பித்தது. அது கள்ளக்காதலாக பெருகியது, ஒருபால் உறவு என்று பரிணமித்து பல்லிழித்தது. அதற்கு பிறகு லிவிங் டுகெதர் என்று சொல்லி மிக மோசமான ஒரு கலாச்சாரத்துக்கு வந்தது. இது எங்கேயோ அமெரிக்காவில், ரஷ்யாவில், ஜப்பானில் நடந்த நிகழ்வுகள் அல்ல, மெரினாவில் நடந்ததே வானவில் போராட்டம். ஆணும் ஆணும் நாங்கள் குடும்பமாக வாழ வேண்டும், பெண்ணும் பெண்ணும் இல்லறமாக வாழ வேண்டும் என்ற அந்த அசிங்கங்கள் தலைவிரித்து ஆடிய போது மிகப்பெரிய ஆளுமைகள் என்று சொன்னவர்கள் எல்லாம் அதற்கு வக்காலத்து வாங்கினார்களே. இப்பொழுதுதான் சகோதரர்களே, இஸ்லாம் எழுப்பி காட்டக்கூடிய அந்த குடும்ப அமைப்பை நாம் சான்று வழங்க வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் நிறுத்தி இருக்கின்றோம். நபிமார்கள் மீது எப்படி பணி சுமத்தப்பட்டதோ அதற்கு சற்றும் குறைவில்லாத பணி என்றே நான் கருதுகின்றேன். இன்றைக்கு மேற்கத்திய சிந்தனை யுத்தத்திலே நம்முடைய இல்லத்தை எப்படி கட்டி எழுப்பப் போகிறோம் என்பதில் தான் இருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் இஸ்லாம் வழங்கும் குடும்பம் எது? இஸ்லாம் குடும்பத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறது? இந்த குடும்ப அமைப்பின் மூலமாக இந்த இல்லம் எப்படி அமைதியாக இருக்க போகிறது? இந்த நாடு எப்படி அமைதியாக இருக்க போகிறது? இல்லம் என்பது, இல்லறம் என்பது சிறை என்றும், இல்லறம் என்பது கட்டுப்படியான ஒரு இடம் என்றும் நாம் நம்பக்கூடிய அளவிலே இல்லத்தை இறுக்கமானதாக இந்த உலகம் சித்தரித்து காட்டுகிறது. இதனால் ஏற்பட்டக்கூடிய விளைவுகள் எல்லாம் பாருங்கள். நாட்டினுடைய பேசிக் யூனிட் என்று சொல்லக்கூடிய குடும்பம் சீர்குலைந்தது, சமுதாயம் பின்னடைவை சந்தித்தது. எல்லா வகையிலும், பொருளாதாரத்திலும் நாட்டு முன்னேற்றத்திலும் வளர்ச்சியிலும் குடும்பங்கள் வீழத் தொடங்கின. இந்தியாவில் குழப்பங்கள் மேலோங்குவதற்கு காரணம் குடும்ப அமைப்பு சீர்குலைந்ததுதான். உலகம் இன்றைக்கு மனநோயாளிகளின் கூடாரமாக மாறிவிட்டது. பைத்தியம் பிடித்தது போல் இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஆளுமைகள் என்று நாம் கருதி கொண்டிருப்பவர்களில் சிலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்களுக்கு இல்லத்தில் அமைதி கிடைக்கவில்லை. காரணம், அவர்கள் இல்லம் இல்லமாக இல்லை என்பதுதான். இன்றைக்கு உலகம் அமைதி இழந்து தவிக்கின்றது. இன்னும் சொல்வதானால் முஸ்லிம் சமுதாயத்தை நான் கவலையுடன் உங்களுடைய உள்ளங்களை தொட்டு ஒரு விஷயத்தை நான் கவலையோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நம்முடைய பிள்ளைகள் நாத்திகத்தின் பக்கமும் கம்யூனிசத்தின் பக்கமும் செல்ல தொடங்கி விடுகின்றார்கள். யதார்த்தமான எதிர்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை. சீச்சி, இந்த மார்க்கம் நீங்கள் சொல்வதற்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறதே, இதைவிட அந்த நாத்தியம் சிறப்பாக இருக்கிறது என்று நம் பிள்ளை நம்மிடம் பேச ஆரம்பித்து விட்ட காலத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். வேறெங்குமல்ல, நம்முடைய வீடுகளில் அவர்கள் இறை மார்க்கத்தின் மீதான வீழ்ச்சி இந்த தலைமுறையில் சரிய தொடங்குகிறது. இதை தூக்கி நிமிர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் சுகதானன்னாஸ் மக்களுக்கு சான்று வழங்குங்கள் இல்லத்தின் வாயிலாக என்று நாம் எல்லாம் மிக பெரும் கவலையுடன் இங்கே கூடியிருக்கின்றோம். காரணம் என்ன? காரணம், இல்லறம் என்பது, வீடு என்பது என்ன தெரியுமா? பலருக்கு ஓய்வெடுக்கும் அறை.
வீடுங்கிறது பல பேருக்கு ரெஸ்ட் ரூம், இன்னும் சிலருக்கு சுவையான விடுதி. என்ன விடுதி? சாப்பாடு வகை வகையாக சாப்பிடலாம். அந்த ஹோட்டல்ல இல்லாத ஒரு வசதி தட்டத்துக்கு எரியலாம். அப்படிப்பட்ட ஒரு ஹோட்டல் நம்ம வீடு. சிலருக்கு வீடு என்பது சிலருக்கு ஓய்வறை, சிலருக்கு ஹோட்டலு, சிலருக்கு ஹோம் தியேட்டர். எப்ப வேணாலும் என்ன படம் ஓடிக்கிட்டு இருக்கும், வீட்டுக்கு போனா படம் பார்க்கலாம். பலருக்கு அதிகார மையம். அவன் அதிகாரத்தை எல்லாம் வீட்டில் தான் காட்டுவான். வாப்ப வர்றார் அந்த இருக்கு இல்லையா, அதுவே ஒரு சித்திரத்தை பிள்ளை மனசுல உருவாக்கி காட்டுகிறது. அப்படிப்பட்ட எந்த அப்பாவும் அடிச்சது தெரியாது எனக்கு. அப்பா வருகிறார் என்பது ஒரு பெரிய ஒரு பயமுறுத்தல். அப்பாவை நாம் எப்படி சொல்லி தருகிறோம்? அப்பா வருகிறார், அப்பா வருகிறார், பூச்சாண்டி வருகிறது, பூச்சாண்டி வருகிறது. அவர் ஒரு போலீஸை போல அடிப்பார், கண்டிப்பார், மிரட்டுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் பிள்ளைகள் ஓடி வந்து தோள் மீது ஏறிக்கொள்வார்கள். நாம் இன்றைக்கு வீட்டுக்கு போனால் பிள்ளைகள் ஓடி ஒளிந்து விடுகிறார்கள், புத்தகத்திற்குள் முகம் புதைத்துக் கொண்டு நடிக்கின்றார்கள், கள்ளச்சிரிப்பு சிரிக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் வீடு என்பது இவனுக்கு அதிகார மையம். இன்னும் சொல்வதற்கு என்ன தெரியுமா, வீடு என்பது கெஸ்ட் ஹவுஸ். 2 வருஷம் வெளிநாடு, 2.5 வருஷம் வெளிநாடு, 2 மாசம் இங்க வந்து தங்கி போகக்கூடிய ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஆகத்தான் இன்றைக்கு வீடு இருக்கிறது. எப்படி இல்லறத்தில் நாம் சான்று வழங்க போகிறோம்? இல்லறத்தை இல்லறமாக யார் இங்கு பார்ப்பது? அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நான் உட்பட எல்லோருக்குமான ஒரு சுய விமர்சனமாகத்தான் இந்த உரையை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். இஸ்லாத்தை வழிபாட்டுடன் சுருக்கி கொண்டோம். பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சீங்க? அழகான பேர் வைக்கிறோம். நெட்டு இப்போ வந்து சில கூகுளில் தேடி தேடி நல்ல நல்ல பேர்லாம் வைக்கிறோம். கூப்பிடுறதுக்கு நமக்கு தான் சிரமமா இருக்குது. பேர் வைப்பதில் எந்த குறையும் இல்லை. உடை எடுத்து கொடுப்பதில் எந்தெந்த கடைகளில் என்னென்ன ஆஃபர் இருக்கோ எல்லா உடைகளையும் வாங்கி கொடுத்து விடுகிறோம். அலைபேசி இப்போதே அவர்கள் கையிலே தர தயாராகிவிட்டோம். செல்லம் கொஞ்சுவதற்கும் எவ்வளவோ நாம் செல்லம் கொஞ்சுகிறோம், செல்வத்தை அள்ளி கொடுக்கின்றோம். அது பெருமையா சொல்லிக் கொடும், என் பிள்ளையை நான் செல்லம் கொடுக்கிற மாதிரி யாரும் கொடுக்க முடியாது, கொஞ்சுங்கள். ஆனால் அவர்களுக்கு மார்க்கத்தை நீங்கள் எப்படி கற்றுத் தருகிறீர்கள்? அதான் மதரசாவுக்கு அனுப்புறோம் இல்ல, அஜரத்து பார்த்துக்கிடுவாரு. அவர் சொல்லிக் கொடுக்க வேண்டும் மார்க்கத்தை, நீங்கள் சொல்லி தர மாட்டீர்கள் இல்லையா? அதனால் தான் உங்கள் வீடு சீரழிகிறது. மார்க்கம் என்பது என்ன? ஒரு மதமா? பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு ஒரு கோயிலில் போய் வணக்க வழிபாடு செய்துவிட்டு வந்து இல்லறத்திற்கு திரும்புவது போலவா இஸ்லாம்? ஆனால் இன்றைக்கு அப்படித்தான். தொழுவோம் தொழுவோம், நாம் எப்படியும் நாம் இஸ்லாத்திற்கு தொழுவோம், நோன்பு வைக்குவோம். மாப்பிள்ளை எப்படிங்க? அவர் உம்ராக்கெல்லாம் போயிட்டாரு, அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன வேணும்? அன்பிற்கினிய சகோதரர்களே, இதை தாண்டி கல்வி கூடத்திற்கு அனுப்புகிறோம். எப்படியாவது யாரிடமாவது லஞ்சம் கொடுத்தாவது மந்திரியை பிடிச்சாவது அந்த கல்லூரியில சீட்டு வாங்கி என் பிள்ளையை படிக்க வச்சிருவோம். விளைவுகள், நீங்கள் படித்து வைத்த அந்த பிள்ளைகள் உங்களை கேட்கக்கூடிய கேள்விகள். அன்பிற்கினிய சகோதரர்களை, அதையும் தாண்டி திருமணம் முடித்து வைக்கின்றோம். திருமண விழாக்களை மிக பிரமாண்டமாக நடத்துகிறோம். அதில் இஸ்லாம் எப்படி நடத்தக்கூடாதோ அப்படிப்பட்ட திருமணங்களை விருந்து வைத்து நடத்திவிட்டு நாம் இஸ்லாத்திற்கு சான்று வழங்க சொன்னால் நம்முடைய இல்லறம் எப்படி இருக்கும் என்பதற்கான வாழும் உதாரணங்கள் நாம். அன்பிற்கினிய சகோதரர்களை, நாம் எப்படி சான்று வழங்க வேண்டும்? வாருங்கள். நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து காப்பி அடிக்கக்கூடியவர்கள். குழந்தைகளுடைய முதல் பள்ளிக்கூடம் நாம் தான்.
ஆனால் நாம் என்ன சொல்லித் தருகிறோம்? பொய் சொல்ல குழந்தைகள் முதலில் எங்கு கற்றுக்கொள்கிறார்கள் தெரியுமா? வாப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்லுன்னு சொல்றோம் இல்லையா? அவன் முதலில் கற்றுக்கொள்ளக்கூடிய பொய் அங்கதான். முதலில் வாங்குகிற லஞ்சம் எங்க தெரியுமா? கடைக்கு போயிட்டு வா, அம்மா ஒரு 5 ரூபா தாரன் கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் அவன் முதலில் வாங்குகிற லஞ்சம். இப்படியெல்லாம் அவனுக்கு எதை கற்றுக் கொடுக்க கூடாதோ அதை கற்றுக் கொடுத்து நாம் அவர்கள் நம்மை காப்பி அடிக்கின்றார்களே, நம்மை பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்களே இந்த உணர்வு இல்லாமல் நாம் இருக்கின்றோம். குழந்தைகள் இன்னும் கூர்மையாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம், நம்மை நெருங்கி பார்க்கின்றார்கள். அன்பிற்கின சகோதரர்களே, குழந்தைகள் நம்மை பார்க்கின்றார்கள். இரண்டாவது, இல்லறம் என்பது நமக்கு இறைவன் சான்று வழங்குவதற்காக அமைப்பு தந்த ஒரு அற்புதமான களம். இன்றைக்கு நாட்டில் சான்று வழங்கணும், அரசியலில் சான்று வழங்கணும், பொருளாதாரத்தில் சான்று வழங்க வேண்டும், கல்வியில சான்று வழங்க வேண்டும்னா ஏகப்பட்ட தடைகள் இருக்கிறது. குடும்பத்தில் சான்று வழங்குறதுக்கு உனக்கு என்ன தடப்பா சொல்லு? நீ தானே குடும்பத்தின் தலைவன். குடும்பத்தில் சான்று வழங்குவது என்பது ஒரு வாய்ப்பு, மிக பிரகாசமான ஒரு வாய்ப்பு. அடுத்து மிகப்பெரிய கடமை சகோதரர்களை, குடும்பத்தில் சான்று வழங்க வேண்டும் என்பது. யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மனிதர்களும் எரிபொருளும் கற்களாக இருக்கக்கூடிய அந்த நெருப்பு இருக்கிறதே, அதிலிருந்து உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். என் பிள்ளை நரக நெருப்பில் எரிவதற்கு இந்த தந்தையுடைய மகன் ஒப்பாது. என் பிள்ளையினுடைய விரலிலே தீக்குச்சி நெருப்பு படும்போது ஒரு தந்தையாக துடித்து போகிறேனே, இந்த பிள்ளையை நாளை நரக நெருப்பிற்கு அனுப்புவதற்கு நான் துணிவேனா? கு அன்ஃபுசிக்கும் அஹ்லிக்கும் நாரா. அந்த நரக நெருப்பிலிருந்து உன் பிள்ளையை, உன் பொண்டாட்டியை, உன்னுடைய சகோதரனை, உன்னுடைய தாயை, உன்னுடைய உறவினர்களை நீ பாதுகாத்துக் கொள்ள மாட்டாயா? அதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு உன்னை ஒரு குடும்பமாக அனுப்பி இருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இது நம்மை பார்த்து குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள். இது நமக்கான ஒரு அற்புதமான தடைகளற்ற வாய்ப்பு. மூன்றாவது, இது நம் மீது சுமத்தப்பட்ட மகத்தான கடமை. நான்காவது, இது மிகப்பெரிய ஒரு அமானிதம். நம் மீது சுமத்தப்பட்ட அந்த தோள்களில் அழுந்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமானிதம். இந்த பிள்ளைகள் நம்முடைய சுவனத்தின் துருப்புச் சீட்டுகள். சகோதரர்களை வீணடித்து விடாதீர்கள். இந்த டிக்கெட்டுகளை கிழித்து நுழைவு வாயிலே எறிந்துவிட்டு நீங்கள் உள்ளே நுழைய விடாமல் நீங்கள் தத்தளித்து விடாதீர்கள். அந்த சுவனத்தின் துருப்புச் சீட்டுகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது குறித்தும் நாம் கணக்கு கேட்டு கண்டிப்பாக கேட்கப்படுவோம். இறைவன் நீதிமன்ற மன்றத்தின் முன்னால் உன்னுடைய தாயை குறித்தும், உன்னுடைய பிள்ளைகளை குறித்தும், உன்னுடைய தந்தையை குறித்தும், உன்னுடைய சகோதரர்களை குறித்தும் நாம் நிச்சயம் வினவப்படுவோம் என்ற அந்த கவலை உணவாக நமக்கு இருக்க வேண்டாமா? இறைவனை நான் நம்புகிறேன் என்று சொன்னால், மாலிக் யௌமித்தீன் என்பதை நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொன்னால், அந்த மாலிக் யௌமித்தீன் என்னை நாளை மறுமையிலே நிறுத்தி விசாரணை செய்யப்படும் போது நான் எப்படி என் குடும்பம் குறித்து சாட்சி சொல்லுவேன்? நான் ஓடி போனதற்காக என் தந்தை நாளை இறைவன் முன்னால் தலைகுனிய வேண்டுமா? என்ன புள்ள பத்து வளர்த்திருக்கின்றோம் என்று உலகில் ஒருவன் கேட்டாலே நம் மனம் நொறுங்கி போவதில்லையா? அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த இறைவன் முன்னால் கணக்கு காட்ட வேண்டிய ஒருவர்கள் நாம். நம்மில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி.
உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்கள் குடும்பத்தில் சிறந்தவன் தான் உங்களில் சிறந்தவன். அரசியலில் சிறந்தவன், பேச்சாளராக இருக்கக்கூடியவன், பொருளாதாரத்தில் உயர்ந்தவன் அல்ல. உன் வீட்டில் எவன் சிறந்தவனோ அவன் தான் சிறந்தவன் சொல்லிவிட்டு அந்த அன்பு தலைவர் சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியம். என் குடும்பத்தில் நான் சிறந்தவன் என்று சொன்னார்கள். என்ன பாருங்கடா, நீங்க ஃபாலோ மீ, என்னை பின்பற்றுங்கள். என் குடும்பத்தில் நான் எப்படி இருந்தேனோ அப்படி நீ இருந்தால் போதும், நீ வென்று விடலாம் இந்த உலகிலும் மறு உலகிலும் சொல்லி சென்ற வாழ்ந்து காட்டிய நபிகளார். அன்பிற்கினிய சகோதரர்களே, நீங்கள் உங்கள் இல்லத்தில் சிறந்தவர்களா? உங்கள் இல்லத்திலே போய் நீங்கள் கேளுங்கள், அவர்கள் சொல்வார்கள். எனவே ஒரு தந்தையாக நீங்கள் எப்படி வாழ வேண்டும்? ரப்பிர் ஹமுமா கமா ரப்பயானி சகீரா. நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என் தாய் தந்தையர்கள் எப்படி என் மீது கருணையாக அன்பாக நடந்து கொண்டார்களோ, இறைவா அப்படி என் தாய் தந்தையர்களின் மீது நீ அன்பு செலுத்துவாய் என்று சொன்னால் என் பிள்ளைகளை நான் ஒழுங்காக வளர்த்திருந்தால் தான் அது. இந்த குழந்தைகளை நான் சிறு வயதிலே ஒழுக்க மாண்புடன் இறை மார்க்கத்தை சொல்லி வளர்க்க வேண்டும். நான் ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டேன் அல்லவா, ஏன் நம் பிள்ளைகள் நாத்தியத்தின் பக்கமும் ஏன் அவர்கள் கம்யூனிசத்தின் பக்கம் செல்கிறார்கள் தெரியுமா? ஃபிக்கு மசாயில்களை சொல்லி சொல்லி நம் பிள்ளைகளை வளர்த்தோம். இந்த இறைவனுடைய அந்த தன்மைகளை சொன்னோமா? இந்த மார்க்கத்தினுடைய நோக்கத்தை சொன்னோமா? இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல, இது வாழ்க்கை திட்டம் என்றதை சொன்னோமா? இந்த உலகத்திற்கு சான்று வந்த வழங்க வந்தவர்கள் அப்பா நாம் என்று நம் பிள்ளைகளுக்கு சொன்னோமா? அப்படி சொல்லி இருந்தால் நம்முடைய குழந்தை இந்த துவாவுக்கு பதில் கிடைக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்னுடைய தாய் தந்தையர்கள் எப்படி இருந்தார்களோ அதுபோல நீங்கள் இருங்கள் என்று சொல்லி. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு வீட்டுக்கு போனா அந்த வீட்டில் அந்த தந்தை இறந்து விடுகிறார். அந்த பிள்ளை சொல்லுது, வாப்ப இறந்த மாதிரியே தெரியலையே. ஏனென்றா இவன் இருந்து ஒன்றுதான், இல்லாம இருந்து ஒன்றுதான், வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கு. அவன் மௌத்தா போய் அந்த வீட்டில் இவன் இல்லாமல் இவன் வீடு வாழ பழகி விட்டது. அங்குதான் நம்முடைய தோல்வி ஆரம்பமாகிறது. ஒரு தாயாக நாம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தந்தையாக நாம் எப்படி இருக்க வேண்டும். ஒரு முதல் பள்ளிக்கூடம் அவர்கள் தொழுகையை உங்கள் பிள்ளை எங்கே கற்க வேண்டும் தெரியுமா? மக்தப் மதரசாவில் இல்ல, ஒரு தாயிடமிருந்து படிக்க வேண்டும். தாயினுடைய மடிதான் முதல் பள்ளிக்கூடமாக இருக்க வேண்டும். ஒரு மனைவியாக வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத் அய்ன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. கண் குளிர்ச்சியுடையவர்களாக உங்கள் மனைவி மக்கள் திகழ வேண்டும். நீங்கள் நல்ல வழியானவர்களுக்கு நீங்கள் சான்றாளர்களாக நீங்கள் திகழ வேண்டும். அதைத்தான் இறைவன் சொல்லித் தருகின்றான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, ஒரு மனைவியாக, ஒரு மகளாக, ஒரு சகோதரனாக, ஒரு சகோதரியாக, சகோதர சகோதரனாலே இன்னைக்கு பங்காளின்ட்டு ஆயிடுச்சு. ஒரு சம்பந்தியாக, ஒரு உறவுக்காரனாக நாளை நாம் மறுமையில் எப்படி பதில் சொல்ல போகின்றோம் என்ற அந்த கவலை. இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, செங்கற்களால் சிமெண்டுகளால் வீடுகளை கட்டாதீர்கள், இறையச்சத்தால் வீடுகளை கட்டி எழுப்புங்கள். டயல்ஸ்களால் வீடுகளை மேம்பூச்சு பண்ணாதீர்கள், நடத்தைகளால் உங்கள் வீடுகளை மேம்பூச்சு பண்ணுங்கள். பெயிண்டுகளால் உங்கள் எண்ணத்தை வீடுகளை வண்ணம் தீட்டாதீர்கள், மறுமை எண்ணத்தால் உங்கள் இல்லங்களை வண்ணங்களாக்குங்கள். விளக்குகளால் உங்கள் இல்லங்களை அலங்கரிக்காதீர்கள், மறுமை சிந்தனையினால் அலங்கரியுங்கள். வாருங்கள், சான்று வழங்குவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லா. இப்பொழுது தொழுகைக்கான இடைவேளை. இப்போது சில அறிவிப்புகள். சமர